திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசி திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து தினமும் சுவாமியும் அம்பாலும் ஒவ்வொரு வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்த நிலையில் மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி முழக்கங்களுடன் தேரை வடம் பிடித்தனர்.
முக்கியமாக மாசி திருவிழாவில் மட்டும்தான் இந்த பெரிய தேர் ஓடும். இந்த தேரை இழுக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த திருவிழாவில் கலந்து கொண்டிருக்க எல்லா பக்தர்களுக்கும் முருகப்பெருமானோட ஆசி நிச்சயமாக கிடைக்கும்.
வருஷந்தோறும் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஊர்கூடி தேர் இழுக்க வேண்டும், மத மத நல்லிணத்துக்காக ஊர்கூடி தேர் இழுக்க வேண்டும் என்று அந்த மத நல்லிணத்தை இது பண்ணி முன்னோர்கள் நமக்கு இது ஏற்பாடு செய்த இது. ஆனால் இது மக்கள் வருஷா வருஷம் இந்த தேர் தேரோட்டத்தை காண அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும்.
வடம் பிடிச்சி இழுக்கிறதுனால நமக்கு சகல விதமான நோய்களோ கஷ்டங்களோ மனக்குழப்பங்களோ எதுவாக இருந்தாலும் அது தொட்டாலே அந்த தோஷங்கள்லாம் மாறுங்கக்கூடியது ஒரு ஐதீகம்.
நான் வருஷம் வருஷம் வருவேன். பாத யாத்திரை நடந்து வருவோம். ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்து வந்து காலையில் தேர் இழுப்போம். வடம் இழுக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. நல்ல இப்போ நினச்ச காரியங்கள் நடக்கும். தொழில் நல்லா பெருகும். நல்லா நல்லா இருந்திருக்கு.
தேரோட்டத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர்.